செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூரில் உள்ள காயார் கிராமத்தில் வரதராஜ பெருமாள் கோயில் உள்ளது. மூலவர் வரதராஜ பெருமாள் துணைவிகளான ஸ்ரீதேவி பூதேவியுடன் நின்ற கோலத்தில் காட்சி தருகின்றனர். பதினேழாம் நூற்றாண்டில் நாயக்க மன்னர்களால் இந்த கோயில் கட்டப்பட்டது. கோயிலின் நுழைவு வளைவில் தாயார் மற்றும் பெருமாளின் சிற்பங்கள் அழகு சேர்க்கின்றன. கருவறையை நோக்கிய முக மண்டபத்தின் முன் பலிபீடமும் கருடனும் காட்சியளிக்கின்றனர். முக மண்டபத்தின் தூண்களில் ஆனந்த சயன விஷ்ணு, நரசிம்மர், லட்சுமி, ராமானுஜர் சிற்பங்கள் உள்ளன. கோயில் வளாகத்தில் ஆழ்வார் உருவங்கள் பொறிக்கப்பட்ட சன்னதியும் உள்ளது. திருப்போரூர் கந்தசுவாமி கோயிலின் துணை கோயில்களில் ஒன்றாக காயார் வரதராஜ பெருமாள் கோயில் உள்ளது. சில ஆண்டுகளுக்கு முன் இந்த கோயிலில் சம்ப்ரோக்ஷணம் நடந்தது. எட்டு லட்சம் ரூபாயில் சுதை சிற்பங்களுடன் நுழைவாயில் மற்றும் எட்டு அடி உயர சுற்றுச்சுவர் கட்டப்பட்டுள்ளது. இங்குள்ள வரதராஜ பெருமாளை வேண்டினால் திருமண தடை, கடன் தொல்லை உள்ளிட்டவை நீங்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. மார்கழி மாதம் பெருமாளுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெறும்.
என் பேர் பாலாஜி, செங்கல்பட்டு மாவட்டம் காயார் கிராமம். இந்த கிராமத்தில் ரொம்ப பழமையான ஸ்ரீதேவி பூதேவின்னு காட்சி தர ஸ்ரீ வரதராஜ பெருமாள் இருக்கார். எங்கள் முன்னோர்கள் காலத்துலேருந்து நாங்கள் தான் இந்த கோயிலை பார்த்துட்டுருக்கோம். இப்போ எங்கள் அண்ணா கோபால் பட்டாச்சாரியார் பார்க்குறாரு. இந்த கோயிலில் ரொம்ப விசேஷம்னு பார்த்தா மிக உயரமான இந்த மாவட்டத்தில் உயரமான தீபஸ்தம்பத்தில் கார்த்திகை மாதத்தில் விளக்கு ஏற்றுவோம். மற்ற சிறப்பு நாட்கள்னு பார்த்தா தமிழ் வருட பிறப்பு, அப்புறம் பொங்கல், இதர த இந்துக்கள் பண்டிகைகள் அனைத்துக்கும் திருமஞ்சனம் நடக்கும். இக்கோயிலில் ஒரு கால பூஜை நடக்குது. ஒரு கால பூஜை காத்தால நாங்கள் எங்கள் ஆற்றுல பண்ணி எடுத்துகிட்டு வந்து பெருமாளுக்கு சேவை பண்ணுவோம். சாயங்காலத்தில் வந்து விளக்கு ஏற்றுவோம். இங்கே வந்து ஸ்ரீதேவி பூஜை காட்சி திரு பெருமாள் உள்ள சன்னதி உள்ள நரசிம்மர் இருக்கார், ஸ்ரீனிவாச பெருமாள் இருக்கார், ரங்கநாதர் இருக்கார், சப்த ரிஷிகளுக்கு காட்சி தர பெருமாள் இருக்கார், ஒருத்தருடைய ஒரு மனைவியும் இருக்காங்க. ஸ்ரீகிருஷ்ணர், விக்ஷசேனர், நம்மாழ்வார், உடையவர், ராமானுஜர், கருடர், இப்படி ஆழ்வார்கள் சன்னதியும் இந்த கோயில் இருக்குது. ரொம்ப பழமையான கோயில். ரொம்ப டேமேஜ் அந்த கோயிலை ரெண்டாயிரத்தி மூணில் திருப்பணிகள் மேற்கொண்டு மேற்கொண்டு நல்ல சிறப்பாக நடந்தது. அப்புறம் காம்பவுண்ட் சுவர்கள்லாம் சுற்று சுவர்கள்லாம் பண்ணி இப்போது நன்றாக நடக்கிறது.
வழி: காயார் பேருந்து நிலையத்திலிருந்து சுமார் அரை கிலோமீட்டர் தொலைவிலும், கூடுவாஞ்சேரி ரயில் நிலையத்திலிருந்து இருபத்தி மூன்று கிலோமீட்டர் தொலைவிலும், வண்டலூரிலிருந்து இருபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவிலும் கோயில் அமைந்துள்ளது.